ஐயா, நம்ம உள்ளன்றது ஓஎம்ஆர் ரோடு மாதிரி, வெளிலேருந்து யாராவது வந்தால் தான் க்ளீன் ஆகும். அதே மாதிரி தான் ஆசைன்ற ஒரு விஷயம் உள்ளன்ற அப்பார்ட்மெண்ட்ல அடி எடுத்து வச்சாதான் லைஃப்ன்ற ஹாலிவுட் மூவி த்ரில்லராக அமையும். அண்ணன் சொன்னாரு, என்ன எல்லாத்துக்கும் ஆசைப்படுங்க, எல்லாமே செய்யுங்கன்னு. ஐயா, குதிரைக்கு கடிவாளம் இருந்தால் தான் அது நேராக போகும். அதே மாதிரி மனசுன்ற ஒரு விஷயம் அன்புன்ற ஒரு விஷயத்தோட இணைந்து ஆசைன்ற ஒரு விஷயத்தோட செயல்பட்டாதான் அது நேர்கோட்டில் நடக்கும். நீங்க சொல்ற மாதிரி எல்லாத்துக்குமே ஆசைப்பட்டா அது ஆசையா இருக்காது, பேராசையா தான் கண்டிப்பா இருக்கும். ஆசை எப்படி இருக்கணும்னா, இன்ஜினியரிங் சேர்த்ததுக்கு பையன் வேலைக்கு போக மாட்டானான்னு அப்பாவுக்கு ஆசை, காலேஜில் சேர்த்ததுக்காக பொண்ணு காரும் காதலிச்சிடக்கூடாதுன்னு அம்மாவுக்கு ஆசை, அப்பா பாக்கெட்லேருந்து ஐம்பது ரூபா ஆட்டையை போடணும்னு அண்ணனுக்கு ஆசை, அவன்கிட்டேருந்து ஆட்டையை போடணும்னு தம்பிக்கு ஆசை, ஒரு நாளாச்சும் ஒழுங்கா மனைவி சமைக்க மாட்டாளான்னு கணவனுக்கு ஆசை, இந்த மனுஷன் என்னை தவிர வேற யாரையுமே சைட் அடிக்கக்கூடாதுன்னு மனைவிக்கு ஆசை, எவராவது என் கூட நூறு வருஷம் வாழணும்னு சொல்லுவாளான்னு சிங்கிள் பசங்களுக்கு ஆசை, காதலிச்சவ கைட்டி விடக்கூடாதுன்னு கமிட் எடுக்க ஆசை, சொந்த காசுல வண்டி வாங்கணும்னு மிடில் கிளாஸ் பசங்களுக்கு ஆசை, இன்ஜினியரிங் படித்த உடனே ஐம்பதாயிரம் ரூபாய் வேலையில சம்பளத்துக்கு போகணும்னு ஆசை. ஐயா கேட்டீங்களா, இந்த ஆசையும் அவர் சொன்ன ஆசையும் ஒன்று தான். இது என்னன்னா, இதுவும் அதுவும் அல்பத்தனமா இருந்தாலும் ரசிக்கக்கூடியதா இருக்கு, நாலு பேருக்கு நன்மை செய்யக்கூடியதா இருக்கு, எனக்கு சந்தோஷத்தை தரக்கூடியதா இருக்கு. இப்படிப்பட்ட ஆசையை நாங்கள் மறுக்கலையே தவிர ஏற்கிறோம். சூப்பர் ஸ்டார் ஸ்டைலில் சொல்ல போனோம்னா, பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு, பூ பறிக்க கோடதி எதற்கு, பொண்ணோ பொருளோ போர்க்களம் எதற்கு, ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு. ஐயா சூப்பர் ஸ்டாரே சொல்லிட்டாரு, ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு. அதுவே தெரியாம நம்ம அண்ணனுங்களா வந்து எல்லாத்துக்கும் ஆசைப்படு எல்லாத்துக்கும் ஆசைப்படுன்றாங்க. ஐயா இவங்க சொன்ன ஆசைக்கெல்லாம் நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இவங்க சொன்ன ஆசை வேணா நிகழ்காலத்துக்கு பொருந்தாம இருக்கலாம், ஆனா நான் சொல்றது நிகழ்காலத்துக்கு கண்டிப்பா பொருந்தும். ஐயா இப்ப இருக்க ஹைடெக் ஆசைலாம் எப்படி தெரியுங்களா இருக்கு? தோசை மாவுல மருந்து வச்சு கணவனை கொல்றதுக்கு ஆசை, பால்ல இரும்பல் மருந்து வச்சு மனைவியை கொல்றதுக்கு ஆசை, அண்டர் கிரவுண்ட்ல மீத்தேன் எடுக்க ஆசை, அடுத்தவன் நிலத்தை வளைச்சி போட ஆசை, ஆபரேஷன் தியேட்டர்ல அடுத்தவன் கதையை முடிக்க ஆசை, பட்டதாரிகளை படித்துறையில உட்கார வைக்க ஆசை, தண்ணிக்கு தவிக்க வைக்க ஆசை, தமிழ்நாட்டுல ஹிந்தி படிச்சாதான் வேலைன்னு சொல்ற நிலைமைக்கு இவங்க ஆசை கொண்டு வந்து நிறுத்திருக்குன்னா உங்க ஆசை நல்லதா கெட்டதா நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஐயா குழந்தையா இருக்கும்போது ஒரு குழ ஒரு குழந்தை எதுக்குமே வந்து ஆசைப்படுறது கிடையாது, எல்லாத்தையும் மேலேயும் அன்பு தான் வைக்கும். அது வளர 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 எல்லாத்து மேலேயும் அது ஆசை வைக்கும். அன்புன்ற ஒரு விஷயம் இல்லாம கடைசியா தனி மரமா தானே நிற்கும். இதை யாராவது மறுத்து பேசுவீங்களா? கிடையாது. நீங்க அவ்வளோ பேசுறீங்களே, நான் மூணு உதாரணம் சொல்றேன். ஆசையே இல்லாம வாழ்ற மூணு பேர். ஒன்னு குழந்தை, ஏன்னா அதுக்கு ஆசைப்பட தெரியாது. ரெண்டாவது ஞானி, அதுக்கு ஆசைனா என்னன்னே தெரியாது. மூணாவது மிடில் கிளாஸ். இதுல ஏன் தெரியுமா நான் மிடில் கிளாஸ் சேர்த்தேன்? அவன் ஆசைப்படுறதும் கிடைக்காது, அவன் ஆசைப்படுறது கிடைச்சாலும் அது நிலைக்காதுங்கய்யா. உண்மை அதான். நான் சின்ன வயசுலேருந்து படிச்சு முடிச்சு வேலைக்கு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல எப்படியாவது நல்லா சம்பாதிக்கலாம்னு ஆசைப்பட்டாலும் என் ஆசை அந்த இடத்துல நினைவா இல்லாம கனவா தானங்கய்யா இருக்கு. அதை யாராவது நீங்க மறுக்கிறீங்களா? நீங்க சொல்ற மாதிரி அத்தனைக்கு நான் இப்ப ஆசைப்படுறேன்னு வச்சுக்கோங்க. அத்தனைக்கும் ஆசைப்பட்டு அத்தனைக்கும் ஒரே நேரத்துல என்னால் செயல்பட்டா ஒரு ஆசையை கூட என்னால நிறைவேற்ற முடியாது. ஆனா எங்க அப்பாவுக்கு நல்ல சட்டை வாங்கி தரணும்னு நான் அந்த ஒரு ஆசையை மனசுல வச்சிருந்தா அதுவே போதும். நல்ல ஆசை அது நல்ல அதுக்கு வழிவகுக்கும். ஐயா, அறிவுன்றதும் மூன்று எழுத்து தான், அன்புன்றதும் மூன்று எழுத்து தான், ஆசைன்றதும் மூன்று எழுத்து தான். இதுல அறிவுன்றது ஆசையை தேர்ந்தெடுத்தா அகங்காரன்ற ஒரு வழியில கொண்டு போய் உங்களை விட்டுடும். அதே மாதிரி அந்த அறிவுன்றது அன்புன்ற மூன்று எழுத்தை எடுத்தா ஆசைப்படாமையே எல்லாம் நம்ம கிட்ட வரும் இல்லையா? இதை ஏன் எதிரில் இருக்க மூணு அண்ணனுங்களை யோசிக்கவே மாட்றாங்க? ஐயா, இன்னும் சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஆசைன்றது தோசை மாதிரி, அது போக்குக்கு விட்டா கருகி போயிடும். ஆனா அன்புன்றது இட்லி மாதிரி, குழிக்குள்ள விழுந்தாலும் சும்மா கும்முன்னு வெளில வருங்கயா.
வாழ்க்கையில் இப்படி ஒரு உதாரணம் சொன்ன பேச்சாளர் நீ தான் ஐயா. ஆசைங்கிறது இட்லி மாதிரி, பேராசை தோசை மாதிரி. கொஞ்சம் கவனிக்காம விட்டோம்னா கருகி போயிடும். ஆனால் இட்லி அது பாட்டுக்கு இருக்கும். அதே மாதிரி இட்லி வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத உணவு. தோசை பெரிய பிரச்சனையான உணவு. கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டோம்னா அடுத்த நாள் டாக்டர்கிட்ட போய் உட்காரணும்.
நிலைமைக்கு மேலே நினைப்பு இருந்தால் நிம்மதி இருக்காது. அளவுக்கு மேலே ஆசை இருந்தால் அது என்றும் நிலைக்காது. ஒருத்தரோட வாழ்க்கையை முடிவு செய்யறதும் ஆசைதான், ஒருத்தரோட வாழ்க்கையை அழிவுக்கு கொண்டு போறதும் அதே ஆசைதான். ஆசை ஒருவரை அதிபதியாக்குவதை விட பிறருக்கு அடிமையாக்குவதிலே அதிகமான கவனத்தை செலுக்கு செலுத்துகிறது. இதை நீங்கள் மறுக்கிறீர்கள், நாங்கள் உணர்கிறோம். அதனால் நாங்கள் இந்த பக்கம் இருக்கோம், நீங்க அந்த பக்கம் இருக்கிறீங்க. பொண்ணு மேல ஆசைப்பட்ட பாகுபலியும் செத்துட்டான், மண்ணு மேல ஆசைப்பட்ட பல்வாள் தேவனும் செத்துட்டான். ஆனா கடைசி வரைக்கும் சிங்கிளாவே இருந்த கட்டப்பா கடைசி வரைக்கும் உயிரோட இருந்து கெத்தா தானங்க வாழ்ந்தாரு. அவர் எது மேலேயும் ஆசை வைக்கலையே, ஆனா ரெண்டு பாட்டுலயும் சர்வைவ் ஆனாரு. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விட்டு, என்றும் ஆசை இல்லாத வாழ்க்கை அன்போடு இருக்கும், பிறருக்கு அக்கறையாகவும் அமையும் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்களில் ஒருவனாக.